சாப்பிடலாம் இல்லையா சரி சாப்பிட வாங்கிக்கோங்க சாப்பாடு வாங்கிக்கோங்கம்மா போய்ட்டு வரீங்க வாங்கி சாப்பிடுங்க சாப்பிடுங்க பனையாரம் சாப்பிடுங்களா ஆ நான் வாங்கிட்டு வரேன்மா கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன் தாங்க பழைய பிடிங்க அப்போ கூலிங்க வேணும் நார்மல் வேணுமா கூலிங்க வேணுமா நான் வாங்கிட்டு வரேன் அது தண்ணி தாங்க வச்சுருங்களா வரேன்மா சாப்பிட்டு உரம் புரிய சாப்பிட்டுக்குவோம் பிடிச்சிக்க ஓட்டுங்களா என்ன உயராது

சரி சாப்பாடு சாப்பிட்டியா ஆ இதே டீ சரி வேண்டியதா சாப்பாடு வேண்டார சாப்பிடு ஆ சாப்பிட்டு ஓரம் போ போட்டுங்களா சரி வாங்க தான் உங்களுக்கு இது முடி வெட்ட மாட்டேங்க நீங்கள் சட்டை சத்தம் மாற்ற சத்தம் வாங்க உங்களுக்கு பத்து வேணாமா இது சாப்பிடுங்க வெட்டுங்களா முடிக்கும் வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா என்ன ஆளே பார்க்க முடில சரி சாப்பிடுங்க வரேன் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா தக்காளி சாப்பிடுது சாப்பிடுங்களா தக்காளி சோறு இருந்தாங்க ஊருக்காரது பார்த்து சாப்பிட்டு ஓரமா போங்க சாப்பிட்டு ஓரம் போங்க சங்கராபுரம் ஆத்துப்பாளம் வேற சாப்பிட்டீங்களா என்னது பையில்தாக்கு சாக்குல சரி சரி சாப்பிட்டு ஓரம் போங்க சரி வரேன் சாப்பிடுங்க சாப்பிட்டு அடுத்து தூங்குங்க போயிட்டு வரேன் யாரு தவறு கொடுக்குங்களா வணக்கார் சாப்பாடு இத்தனை நாள் எங்கே போனீங்க இத்தனை நாளா இத்தனை நாளா எங்கே போனீங்க நல்லா இருக்கீங்களா சாப்பிடுங்க சாப்பிடுங்களா சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களா எடுத்து போயிட்டு வாங்க பாட்டிம்மா எங்க போட்டு வரீங்க எங்கே போட்டு வரீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்றதுன்னு வாங்கிக்கிங்களா இந்தாங்க சாப்பாடு தாங்க சாப்பிட்டு ஓரம் போங்க மயில் என்ன ஆகுதுங்க ஆ ஆ சரி ஆ சரி வா சாப்பிடுவாங்க போ சாப்பிடுங்க

சரி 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 பாத்து உசாரா போவாங்க அடிக்கடி வெயிலு துணி போடுங்க சாப்பிட வாங்கிங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரமா போங்க சரி